ஒன்றிய அரசினுடைய ரேங்க் ஆனாலும் சரி, நேஷனல் மேகசின் மேகசின்கள் வெளியிடக்கூடிய ரேங்கிங் ஆனாலும் சரி, எக்கனாமிக்ஸ் மாதிரி இன்டர்நேஷனல் மேகசின்ல வரக்கூடிய அந்த செய்திகளானாலும் சரி, எல்லா ரேங்க்லையும் தமிழ்நாடு தான் டாப். தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார். தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்.
ஒரே வா, என்ன English American speech language top.
நமக்கு தமிழே தகடதத்துவம். இதுல இந்த இங்கிலீஷ்லாம் தேவையா? ஆ, இந்த இங்கிலீஷ்லாம் அவசியமா? இந்த ஸ்கூல்ஸ் இருக்கிற ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் இருக்கும். அந்த பக்கம் போனாலே நம்முடைய வண்டி கண்டமாயிடும், பயங்கரமாக ஸ்டக் ஆகும். அதை மாதிரி தான் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஸ்பீச்சில் அவ்வளோ ஸ்டக்கு, பயங்கரமாக ஸ்டக்கு. ஏன்? எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷை பேசணும்? அங்கே இருக்கிற தொண்டர்கள், அதாவது ஊபிஸ்கள், அவங்க எல்லாருமே தமிழ் தானே, அவங்களுக்கு தமிழ் நல்லாவே தெரியுமே. அப்புறம் ஏன் நீங்கள் தமிழை பேசாமல் எதுக்கு கஷ்டப்பட்டு இங்கிலீஷை ட்ரை பண்ணுறீங்க? எப்படி இருந்தாலும் நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத ஊபிஸ்கள் கவனிக்க போறது கிடையாது. நீங்க என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அதை எதுவுமே இந்த ஊபிஸ்கள் காது கொடுத்து கேட்க போறது கிடையாது. முதல்ல இந்த ஊபிஸ்களுக்கு நீங்க எதை பத்தி பேசுறீங்க அப்படின்றதாச்சும் தெரியுமா? அந்த நாலேஜ் ஊபிஸ்களுக்கு இருக்கா? சொல்லுங்க, அந்த நாலேஜ் ஊபிஸ்களுக்கு இருக்கா? நாலேஜ் ஊபிஸ்களுக்கு நாலேஜ் இருந்தா அவன் ஏன் ஊபிஸா இருக்க போறான்? சரி, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய இந்த ஒரு பிரிட்டிஷ் இங்கிலீஷை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு இன்னொரு பழைய வீடியோ ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அந்த வீடியோவும் நான் கையோட கொண்டு வந்திருக்கேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க.
Indian National Development Inclusive Alliance.
International Developmental Inclusive Alliance.
ஸ்டாலினை விட திருமாவளவன் கிளாஸா இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாருல்ல? ஆமா, ஸ்டாலினை விட திருமாவளவன் தான் கிளாஸா இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாரு. சொந்த கூட்டணி பெயர் கூட இவங்களுக்கு தெரியல. சொந்த கூட்டணி பெயர் என்னன்னு கேட்டா சரியா அவங்களுக்கு சொல்லவும் தெரியல. இவங்களா என்ன லட்சணத்துல ஆட்சியை செஞ்சிட போறாங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் கேள்வியை கேட்டா இந்த ஊபிஸ்கள் பதில் சொல்லுவாங்களா? அந்த ஊபிஸ்கள் கிட்ட இந்த கேள்விக்கான பதில் இருக்குமா? ஓகே, இதை தொடர்ந்து இப்போ இதை கொஞ்சம் பாருங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் போட்ட ட்வீட் இது. விருதுநகரில் விஸ்வரூபம் காட்டிய இளைஞரணி, யூனியன் பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தமிழ்நாட்டுக்கு ஜீரோ என்றவர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் நாமும் அதையே திருப்பி தருவோம். மக்கள் நலனை மறந்துவிட்டு சுயநலனுக்காக சுயநலனுக்காக மியூசிக்கல் சேர் ஆடிக்கொண்டிருக்கும் என்டிஏ பழனிசாமிக்கு இனியும் தோல்விதான். நம் திராவிட மாடல் அரசின் ஐந்தாண்டு சாதனைகளை வாளாக சுழற்றி கொள்கையை கேடயமாக ஏந்தி களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் ஒன்றாக. கழகம் இதுவரை பெறாத வெற்றியை பெறாத பெருவெற்றியை என்னரும் இளைஞரணி படையே பெற்று தா.
பெற்று தா அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் கேட்கிறாரு. இப்போ சின்னவர் போட்ட இந்த பதிவை பாருங்க. பாசத்திற்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற தென் மண்டலத்தில் உள்ள இருபது கழக மாவட்டங்களில் உள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளிலிருந்து படையென திரண்டிருந்த ஒரு லட்சம் திமுக IT wing நிர்வாகிகளுக்கு இடையே அவர்களில் ஒருவனாக உரையாற்றினோம். பாஜகவின் கிளையாக இருந்து இன்றைக்கு இலையாக மாறியிருக்கும் அடிமை அதிமுகவிற்கும் அவர்களை டெல்லியில் இருந்து ஆட்டுவிக்கும் பாசிச பாஜகவிற்கும் தொடர்ந்து தோல்வியை பரிசளிக்க உறுதியேற்போம். கழக உடன்பிறப்புகளின் இதயத்தில் ஊறிப்போன உதயசூரியன் சின்னத்தின் வெற்றி கணக்கு தென் மண்டலத்தில் இருந்து தொடங்கட்டும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கம்பீர குரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஒலிக்க உறுதியேற்போம் அப்படின்ற மாதிரி சின்னவர் போட்டிருக்காரு. இத்துடன் விளையாட்டுச் செய்திகள் நிறைவடைந்தன. இந்த மாநாட்டுக்கு நம்ம துணை முதலமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது ஒரு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்தார். எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, என் பின்னாடி எவ்வளோ பெரிய படை இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் காட்டுறதுக்காக ஒரு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்திருந்தாரு. அந்த வீடியோவை அவர் ட்விட்டர்லையும் போட்டிருந்தாரு. அதை ஷேர் பண்ண ஒரு கொத்தடிமை ஊப்பி சொன்ன ஒன்றத்தை காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதாவது ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்காங்க. அத்தனை பேரும் ஒழுக்கத்தோட இருந்திருக்காங்க. அத்தனை பேரும் ஒழுக்கத்தோட இருக்காங்க இருக்காங்க ஓகே. இதெல்லாம் தற்குறிகளுக்கு கடைசி வரை கனவாவே போயிடும்ல. அதாவது இந்த மாநாட்டுக்கு ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்காங்களாமா. அந்த ஒன்றரை லட்சம் ஊபிஸ்களும் ரொம்ப ஒழுக்கமா இருந்திருக்காங்களாமா. இது மாதிரியான விஷயங்கள்லாம் தவெக கட்சியினருக்கு, தாவேக்காவினருக்கு, அவங்கள தான் இவங்க தற்குறின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் கனவாவே போயிடும்ல அப்படின்ற மாதிரி இந்த கொத்தடிமை கத்தி இருக்கு. ஒழுக்கம், ஊபிஸ்களின் ஒழுக்கம். ஒன்றரை லட்சம் பேர் வந்திருந்த அந்த மாநாட்டில் ஊபிஸ்கள் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு இமேஜ் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. Vijay versus Udhayanidhi Stalin, Vijay versus Stalin, Thaveka versus DMK. தவெக மாநாட்டில் என்னெல்லாம் நடந்ததோ அதே மாதிரியான விஷயங்கள் திமுகவுடைய இந்த மாநாட்டிலையும் நடந்திருக்கு. அந்த தொண்டர்கள் உட்பட எல்லாருமே ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காங்க. விஜய் என்ன மாதிரியான ட்ரெஸ் போட்டிருப்பாரோ அதே மாதிரியான ட்ரெஸ்ஸை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் போட்டிருக்காரு. சும்மா ஸ்டைலாக கெத்தா இந்த சால்வெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக ஒரு பெரிய ரேம்ப் வாக்லாம் போயிட்டு வந்தார். விஜய் பண்ணுவார் இல்லையா, அதே மாதிரியான விஷயங்கள் இங்கே இந்த திமுக மாநாட்டிலும் நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு தவெக தொண்டர்கள் அவங்க என்ன பண்ணிட்டு வராங்க, ஏங்க இப்படி காப்பி அடிக்கிறீங்க? அவங்க கொஞ்சம் வேற மாதிரி பேசுனாங்க, நாம டீசெண்டாக பேசலாம். ஏங்க இப்படிலாம் காப்பி அடிக்கிறீங்க? விஜயை பார்த்து ஏங்க அப்படியே டிட்டோவா காப்பி அடிச்சுட்டு நீங்க பண்றீங்க? சொந்தமா சுயமா யோசிச்சு தான் ஏதாச்சும் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி இந்த தாவேக்கா காரங்கெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தாவேக்காவினருக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு திமுக காரங்க என்ன பேசுனாங்கன்னா, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்களுடைய பிரஸ் மீட் இமேஜஸ் அதெல்லாம் எடுத்து போட்டு இதை மாதிரி ஒரே ஒரு பிரஸ் மீட்டை உன் தலைவனை கொடுக்க சொல்றா, ஒரே ஒரு பிரஸ் மீட், ஒரே ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்க சொல்றா அப்படின்ற மாதிரிலாம் திமுகவினர் தாவேக்காவை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பேய்க்கு பேய்க்கு சண்டை, அதுக்குள்ள போயிட்டு நாம் என்னத்த பண்றது, அமைதியாக கை கட்டி உட்காந்துக்கிட்டு வேடிக்கை மட்டும் பார்க்கலாமே.
Okay, back to the content. நாம இந்த ஊப்பிஸ்களின் ஒழுக்கம் என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். திருநாய்க்கு சோறு போடுற மாதிரி சோத்து பொட்டலத்தை பொட்டல பொட்டலமா எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பொட்டலத்தை புடுங்கி திங்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஊப்பிஸ்கள் ஊப்பிஸ்கள் ஒருத்த மேல ஒருத்த ஏறி ஒரு அட்டகாசம் பண்ணி ஒரு அட்டூழியம் பண்ணி அந்த சோத்து பொட்டலத்தை புடுங்கினானுங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஒழுக்கம், ஊப்பிஸ்கள் ஒழுக்கம். இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா? அந்த சோத்து பொட்டலம் இருக்கக்கூடிய வண்டி, அது குப்பை வண்டின்னு சொல்றாங்க. தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு, அதாவது இந்த வீடியோல பாக்குறது கூட பாத்தீங்கன்னா குப்பை வண்டி மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு அந்த வண்டி எப்படி தெரியுது அப்படின்றத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. அது மட்டும் கிடையாது மக்களே, இந்த திமுக மாநாடுகள் ஏதாச்சும் நடத்துனாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு ஊப்பிஸ்கள் ஏன் வராங்க? வேற எதுக்கு வருவாங்க? பெரியவர் பேசுறத பார்க்க, சின்னவர் பேசுறத பார்க்க, கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்றதுக்கு தான். வேற எதுக்கு இந்த ஊப்பிஸ்கள் வருவாங்க? மண்ணாங்கட்டி ஊப்பிஸ்கள் அதுக்காகலாம் ஒன்றும் திமுக நடத்துகிற மாநாட்டுக்கு வரது கிடையாது. திமுக மாநாடு நடத்துனாங்கன்னா அங்கே பெரிய பெரிய வாழைத்தாரெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, நிறைய பழங்கள்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, இந்த கரும்புலாம் கூட கட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அறுத்துன்னு போகலாம் பாருங்க. அதுக்கு தான், திருடுறதுக்கு தான் இந்த ஊபிஎஸ்கள் திமுக நடத்துகிற மாநாட்டுக்கே வராங்க. ஒருத்தன் என்னடானா வாழைத்தாரை தூக்கின்னு போயினுக்கிறான், இன்னொருத்தன் என்னடானா கரும்பை தூக்கின்னு போயினுக்கிறான். இன்னும் ஒரு சில பேர் நாலஞ்சு ஊபிஸ்கள் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்கிற இந்த கரும்பு, வாழை இலை, வாழைத்தாறு, அந்த வாழை வாழைக்காவா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் மேலே தூக்கி போட்டுன்னு போயினுக்கிறானுங்க. நாலஞ்சு பேர் டேக் டீம் போட்டுக்கிட்டு எடுத்துன்னு போயினுக்கிறானுங்க.
விருதுநகர் மாவட்டம் தென்மண்டல கிழக்கு நிர்வாகிகள் திமுக கூட்டம் நடைபெற்றுச்சு.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
அதில் நான் தான் டிரைவராக போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துக்கு போனோடனே வண்டி நிப்பாட்டினேன். இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி கேன் தூக்கிட்டாங்க. அஞ்சா தண்ணி கேன் தூக்கி பாக்கெட்டை பாக்கெட்டை தூக்கி வேனில் அடிக்க வச்சிட்டாங்க. ஏய் என்னடா பண்றீங்க அண்ணா, உனக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இருன்னு சொல்லிட்டு அடிக்கிட்டாங்க. அதில் என்னையும் ஒருத்தன், அண்ணே நீ ஓட்டி கிழிச்சது போய் இறங்குனே, கரும்பு வைக்க இடம் பத்தலன்னு ஏன் டிரைவர் சீட்டு அடியில் வைக்கிறாங்க கரும்பை. தொலைங்கடா விட்டான். ஒருத்தன் சேருல ஏற்றிட்டான். அஞ்சா சேரு டாப்பில் ஏற்றிட்டான். சேரு ஏற்றி டாப்பை கட்டிட்டு இருக்காங்க, கயிறை வச்சு கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா பேசாம இருனே, எல்லாம் நமக்கு தானே சொல்லிட்டு கொஞ்சம் விட்டுருந்தா போதும், ஆளுல ஏற்றிருப்பாங்க ஆம்பளையால, இந்த ஆள் எனக்கு அந்த ஆள் உனக்கு அப்படின்ட்டு.
அதுலேயும் ஒரு ஊப்பி, ஒழுக்க யோகிய சீகாமணியான ஒரு ஊப்பி ஃபுல் போதையில் பயங்கர ஆட்டம் போட்டுனுக்குது. அங்கே முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு, இது போதையில டான்ஸ் ஆடினுக்குது. அதுவும் கையில சரக்கு பாட்டில் வச்சுக்கின்னு போதையில டான்ஸ் ஆடினுக்குது. இன்னும் ஒரு சில ஊப்பிலாம் பார்த்தீங்கன்னா நெக்க குடிச்சு ஃபுல் மட்டையாகி போதையில் நிற்க கூட முடியாமல் நடக்க கூட முடியாமல் பத்துக்குச்சு. அந்த ஊப்பியை இன்னொரு ஊப்பி தோல் மேலே போட்டுக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்குது. ஆனால் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த ஊப்பிஸ்கள், கொத்தடிமை ஊப்பிஸ்கள் என்ன சொல்றானுங்க? ஒழுக்கம், ஒழுக்கமானவர்கள் நாங்கள் எல்லாருமே, நாங்களாம் ஊப்பிஸ்கள்டா, ஒழுக்கமானவர்கள்டா அப்படின்ற மாதிரிலாம் கத்தினுக்கிறானுங்க.
சரக்குக்காக கட்சியே நாட்டு.
உதய சூரியன்.
அம்புட்டு தான் போதையை போட்டாச்சு, முதலமைச்சர் போட்டோவை மிதிச்சாச்சு, திமுக மானம் பறந்து போயாச்சு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். அமெரிக்கா விதித்த வரிகளால இந்தியாவில் இருக்கிற ஏற்றுமதி சார்ந்த துறைகள் பயங்கரமா அடிபட்டு போயிருக்கு. ஜவுளித்துறை ஏற்றுமதியில பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமும் ஆடை ஏற்றுமதியில பன்னிரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமும் அக்டோபர் மாதம் சரிஞ்சிருக்கு. இதனால இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் ஒரு நாளுக்கு நாற்பத்தஞ்சு கோடி இழந்திருக்காங்க. பயங்கரமான நஷ்டத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீத சரக்குகள் ஏற்றுமதி ஆகவே இல்லை, எல்லாத்தையுமே குடோன்ல போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. பாருங்க மக்களே பாருங்க, மோடி எவ்வளவு மோசமான ஆட்சியை தராரு பாருங்க, நம்முடைய பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் காரணங்க கூட சேர்ந்து திமுக காரணங்களும் கத்திட்டு வரானுங்க. சரி, நாம ஃபேக்டை கொஞ்சம் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாசத்துல இருந்த இந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஆனது டெம்பரவரி மட்டும்தான். இப்போ வரைக்கும் அந்த நிலையானது நீடிக்கவே இல்லை. ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதி எப்படி இருக்குன்னு பிஐபி இருக்கு இல்லையா, அவங்க அஃபீஷியலா ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் தயவு செய்து எடுத்து பாருங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பிஐபியினுடைய ரிப்போர்ட்ஸ்லாம் பெருசாக வெளியிட மாட்டாங்க. இங்கே பிஇஎன் அதாவது பெண் நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன செய்தியை போட சொல்றாங்களோ அதை மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் போடுவாங்க. இவங்க அக்டோபர் மாதம் என்னெல்லாம் ஆச்சு தெரியுமா, அக்டோபர் மாசத்துல எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே. அடுத்த மாசமே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மாசம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்தது அதை பத்தி பேசுறாங்களா, வாயை திறக்கிறாங்களா? அந்த மாசம் மட்டும் ஏற்றுமதியில ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி எட்டு மில்லியன் டாலருக்கு இங்க ஏற்றுமதி நடந்திருக்கு. இது நைன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வளர்ச்சி, அதுவும் ஒரே ஒரு மாசத்துல. அதை தொடர்ந்து டிசம்பர்ல ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ வளர்ச்சியானது நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட nine point five nine point six வரைக்கும் வளர்ச்சியை சந்திச்சிருக்கோம். நம்ம நாட்டில் தரக்கட்டுப்பாட்டு துறைன்னு ஒரு துறை இருக்கு. அவங்க பல தொழில்துறையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பல்வேறு தொழில்துறையை சார்ந்தவர்கள் கோரிக்கை வச்சதுனால நம்முடைய மத்திய அரசு அந்த ஒரு விஷயத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதை மாதிரி முக்கியமான ஏற்றுமதி சார்ந்த துறைகள்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. அதுவும் லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. இது மாதிரி சேஞ்சஸ் பண்ணதுனால உற்பத்தி அதிகமாயிருக்கு, அதே நேரத்தில் ஏற்றுமதியும் அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு நிதியாண்டுல மட்டும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நாம கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதிகள் செஞ்சிட்டு இருக்கோம். நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதியானது அதிகமாயிருக்கு. முக்கியமா ஜவுளித்துறையில மட்டும் ஏற்றுமதியானது பயங்கர பீக்ல போயிட்டு இருக்கு. அரபு நாடுகள்ல நாம மானாவாரியா ஏற்றுமதிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நம்முடைய ஏற்றுமதி எந்த அளவு அதிகமாயிருக்குன்னா, நான் உங்களுக்கு நாடு வாரியா பிரிச்சு சொல்றேன். ஜப்பான்ல ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாயிருக்கு. ஸ்பெயின்ல பதினான்கு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாயிருக்கு. எகிப்துல ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகமாயிருக்கு. போலாந்துல இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் அதிகமாயிருக்கு. நைஜீரியால பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாயிருக்கு. அப்புறம் Argentina, France, Italy, Germany, Netherlands, England மாதிரியான ஐரோப்பிய நாடுகளை கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏற்றுமதியானது இருபதுல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகமாயிருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் இந்த சந்தைகள் பெரும்பான்மையா அமெரிக்காவை மட்டும்தான் நம்பி இருக்கும். பட் இப்போ இப்போ நாம அந்த மார்க்கெட்டை பிடிச்சிருக்கோம். நாம ஏற்றுமதியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கான காரணம் என்ன? நம்முடைய பொருளாதார கொள்கை, நாம கொண்டு வந்த சேஞ்சஸ், இதெல்லாம் தான். அமெரிக்காவின் வரியால இங்க ஒரு சில விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதான். ஆனா அது எல்லாமே டெம்பரவரி மட்டும்தான். வெறும் அந்த அக்டோபர், செப்டம்பர் இந்த ரெண்டு மூணு மாசத்துல மட்டும்தான் பாத்தீங்கன்னா நெகட்டிவா போயிட்டு இருந்தது. கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, ஓகே, கஷ்டப்பட்டாங்கன்னே நம்ம சொல்லிக்கலாம். ஆனா உடனடியாக நவம்பர்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்தது, டிசம்பர்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்திருக்கு, ஜனவரியில என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் இவங்க சொல்றாங்களா? முடிஞ்சு போன அக்டோபர்ல நடந்த அந்த ஒரு விஷயத்தை இப்போ தூக்கின்னு வந்து இவங்க எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. நாம ஜவுளி, பின்னலாடைகள் இதை மட்டும் ஏற்றுமதி பண்ணல, ரத்தினங்கள், தங்க நகைகள் இதெல்லாம் கூட ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இந்த ரத்தினங்கள், தங்க நகைகள் இதிலெல்லாம் ஏற்றுமதி எப்பவுமே நம்பர் ஒன் அமெரிக்கா தான். அமெரிக்கா மட்டும்தான். அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு நாம வரத்துக்கு கண்டிப்பா ஒரு சில வருஷங்கள் ஆகும். ஆனா கண்டிப்பா வருவோம். பட் இப்போ இந்த கரண்ட் சினாரியோவை பார்க்கும் பொழுது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நாம வளர்ச்சியை சந்திச்சிருக்கோம். அதாவது இந்த ரத்தினங்கள், நகைகள், பிளாட்டினம் இது மாதிரியான விஷயங்களை ஏற்றுமதி பண்றதுல நாம கொஞ்சம் வளர்ச்சியை சந்திச்சிருக்கோம். அந்த கொஞ்ச வளர்ச்சி அப்படிங்கிறது நாற்பத்தி நாலு புள்ளி மூன்று ஆறு சதவீதம். ஓகேங்களா? அந்த அளவு வளர்ச்சியை நாம சந்திச்சிருக்கோம். ரத்தினங்கள், தங்க நகைகள், வெள்ளி நகைகள் இது மாதிரியான விஷயங்களுடைய ஏற்றுமதி இப்போ கம்மியாயிடுச்சு. இதை ஏற்றுமதி பண்றவங்க எல்லாருமே இங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா? பட் ஃபேக்ட் என்னன்னா இப்பதான் இதோடைய ஏற்றுமதிகள் எல்லாமே அதிகமாக இருக்கு. ஆத்ம நிர்பார் இருக்கு இல்லையா, அது குறித்தும் இங்க ஏகப்பட்ட அவதூறுகள் தொடர்ந்து பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு. முக்கியமா சோசியல் மீடியால சோசியல் மீடியால இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொம்புகள், திமுக ஊபிஸ்கள் கண்டமேனுக்கும் என்னென்னத்தையோ பரப்பிட்டு வரானுங்க. அடே, அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா டேட்டாவை உங்களால ஈஸியாக எடுக்க முடியும்டா, ஈஸி டு ஆக்சஸ் தான்டா, எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்குடா. ஆனாலும் எப்படா எப்படி பச்சையா புழுகிறீங்க? எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்டா, டேட்டாலாம் ஈஸியாக கிடைச்சிரும்டா. இந்த காலகட்டத்தில் எப்படா வாய் கூசாம நா கூசாம பச்சையா புழுகிட்டு திரியிறீங்க? மக்களே, நாம இந்த திமுக காரங்களா தான் இப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த காங்கிரஸ் காரங்களும் இப்படிதான் இருக்காங்க, பச்சையா புழுகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிஃபோர் கோவிட் நாம சின்ன சின்ன விஷயத்துக்கும் சைனாவை தான் நம்பி இருந்தோம். சைனா கிட்ட இருந்து தான் எல்லாத்தையுமே இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். இந்த கோவிட் காலகட்டங்களில் அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணது மாஸ்க் தான். அந்த சாதாரண மாஸ்க்கு கூட நாம அவ்வளோ வருஷமா சைனா கிட்ட இருந்து தான் இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். ஒரு மாஸ்க் கூட நம்மளால மேனுஃபேக்சர் பண்ண முடியாதா? அவ்வளோ மோசமான சுச்சுவேஷன்ல நாம இருக்கோம். சைனா கிட்ட இருந்து தான் எல்லாத்தையுமே நம்ம இறக்குமதி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி two thousand nineteen two thousand twenty இந்த காலகட்டங்களில் நான் பாஜகவை போட்டு திட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மிட்ல இந்த விஷயங்கள் எல்லாமே டோட்டலாக மாறி போச்சு. எல்லாமே தலைக்கீழ மாறி போச்சு. நம்ம சைனால இருந்தே சின்ன சின்ன பொருட்களை இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம நாட்டில் குடிசை தொழிலாக மாறி இருக்கு. எம்எஸ்எம்இ கொடுத்த பயங்கரமான சப்போர்ட்னால நம்ம நாட்டில் எவ்வளோ புதிய தொழிலதிபர்கள் உருவாயிருக்கிறாங்க தெரியுமா? நம்ம நாட்டில் இருக்கிற கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய மக்கள், அங்கிருந்து தொழில் பண்ணக்கூடியவர்கள் கிராமத்திலிருந்து ஏற்றுமதி பண்றாங்க. இதாச்சும் இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? எல்லாமே அரசு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒன்றும் கேடுகெட்ட கம்யூனிஸ்டுகள் ஆட்சி நடக்கக்கூடிய நாடு கிடையாது. இது பாரதம், ஓகேங்களா? இது பாரதம். இங்க யார் வேணாலும் எப்போ வேணாலும் பிஸ்னஸ் மேன் ஆகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். திறமை, தொலைநோக்கு பார்வை, டிசிப்ளின், டெடிகேஷன் இதெல்லாம் இருந்தாலே போதும். இது எல்லாமே இந்த காங்கிரஸ் காரணங்களுக்கும் திமுக காரணங்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவங்க அவதூறுகள் பரப்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணுமா இல்லையா? பாஜகவுக்கு எதிராக டேட்டா வச்சு பேசினா மாட்டிப்பாங்க. அதனால தான் இதை மாதிரி ஃபேக்கான விஷயத்த நெரட்டிவா செட் பண்ணி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டேட்டா தான் எடுத்து சொல்றீங்க, அந்த டேட்டாவை முழுசாதான் சொல்லுங்களேன். இல்லைன்னா நீங்க எங்கிருந்து அந்த டேட்டா எடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லுங்களேன். சொல்ற டேட்டால ஏதாச்சும் உண்மைத்தன்மை இருக்கா? பாதி பாதி விஷயத்த மட்டும் தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. தெரியாம கேக்குறேன், டேய் நீங்களாம் சோத்தை தான் தின்றீங்களா இல்லைன்னா வேற ஏதாச்சும்? சைனால இருந்த பல மேனுஃபேக்சர்ஸ் இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆப்பிள், கூகுள் மாதிரியான பெரு நிறுவனங்கள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இங்க உற்பத்தி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த நேரு மாமா கட்சிக்காரங்க இங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. டேட்டா ஒண்ணு சொல்லுது, ஆனா இவங்க வேற ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையின் வளர்ச்சியும் அதிவேகமா இல்லைனாலும், அதிவேகமா வளரலனாலும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் வேகமாக தான் வளர்ந்துருக்கு, அதிகமாக தான் வளர்ந்துருக்கு. நான் ஏன் காங்கிரஸ் ஆட்சியை இது கூட கம்பேர் பண்ணி பேசலன்னா, அதுங்க ஆட்சி செய்யும் பொழுது வளர்ச்சி அப்படின்றது எங்கெங்க இருந்தது சொல்லுங்க? காங்கிரஸ் ஆட்சியில வளர்ச்சி அப்படின்றது எங்க இருந்தது?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.